இன்னைக்கு உடல் எடை பலருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா உருவெடுத்து வருது. உடல் எடை அதிகமா இருக்கிறவங்க அதை குறைப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அப்படி ஒரு சில தினசரி பழக்க வழக்கங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கும். முதலாவதா நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க கலோரிகளை குறைப்பதற்கும் ஊட்டச்சத்தை அதிகரிப்பதற்கும் எளிமையான மிகவும் பயனுள்ள வழிகளை ஒன்று, ஒவ்வொரு முறை நீங்க சாப்பிடும் பொழுதும் அதிக அளவு காய்கறிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். காய்கறிகள்ல கலோரிகள் குறைவாக உள்ளது, ஆனா அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. காய்கறிகள்ல நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுது. உங்களை நீண்ட நேரம் பசி எடுக்காம வைத்திருக்கும். ஊட்டச்சத்து உட்கொள்வதையும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா உடற்பயிற்சியை மேற்கொள்வது. நீங்க எந்த முறையில உடல் எடையை குறைக்க நினைத்தாலும் உங்களுக்கு அதிகம் உதவுவது உடற்பயிற்சி. சரியான உடற்பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல் எடை மிக வேகமாக குறைய தொடங்கும். உங்களுடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடித்த உடற்பயிற்சியை தேர்ந்தெடுத்து அதை தினமும் செய்வது முக்கியமான ஒன்று. இது உங்களுடைய உடல் எடையை குறைக்க உதவும். நடைபயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல், யோகா இப்படி எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது நிமிடம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா உணவுக்கு முன்னால தண்ணீர் குடிப்பது. நீங்க சாப்பிடுவதற்கு முன்னால தண்ணீர் குடிப்பது உங்களுடைய உடல் எடையை குறைக்க ஒரு முக்கியமான வழிமுறை. தண்ணீர்ல கலோரிகள் இல்லை. இது உங்களுடைய உடலை நீர்ச்சத்தாக வைத்திருக்க உதவுது. அதிக அளவுல நீங்க சாப்பிடுவதையும் தடுக்குது. இது பற்றி நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல சாப்பிடுவதற்கு முன்னால அரை லிட்டர் தண்ணீரை குடிப்பவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னால தண்ணீரை குடிக்காதவர்களை விட மிக வேகமாக உடல் எடையை குறைத்தது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை உங்களுடைய உணவின் அளவை குறைக்கவும் அதிக அளவு கலோரி எடுத்துக்கொள்வதை குறைக்கவும் உதவும். அதுபோல வாரத்தின் ஏழு நாட்களும் என்னென்ன உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நாட்குறிப்பை வைத்திருங்கள். அதாவது வாரத்தின் ஏழு நாட்களும் நீங்கள் என்ன உணவை சாப்பிட வேண்டும் என குறித்து வைத்து நீங்கள் சாப்பிட்டால் உங்களுடைய உடல் எடை குறைப்பிற்கு மிக அதிக அளவில் உதவும். ஆய்வுகளில் இப்படி உணவு அட்டவணையை பின்பற்றி சாப்பிடுபவர்கள் உடல் எடையை மிக வேகமாக குறைத்ததாக சொல்கிறது. அதுபோல நீங்கள் சாப்பிட்ட உணவு எந்த நேரத்தில் சாப்பிட்டீர்கள் என்பதையும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவும் உங்களுடைய உடல் எடை குறைப்பிற்கு உதவியாக இருக்கும். அதற்கடுத்தபடியாக புரத உணவுகளை சேர்த்துக் கொள்வது. புரத உணவுகளை உட்கொள்ளும் பொழுது இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும், பசியை குறைக்கும், உங்களுடைய தசையை பாதுகாக்க உதவும். முட்டை, பால், பருப்பு வகைகள், கொட்டைகள் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து வரும் பொழுது உடல் எடை குறைப்பதற்கு உதவியாக இருக்கும் என ஆய்வுகள் சொல்கிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி வரும் பொழுது மிக வேகமாக உடல் ஆரோக்கியத்தோடு உடல் எடையை குறைக்க முடியும் என சொல்கிறது ஆய்வுகள்.